அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தீஸ். Hello guys, welcome back to my channel Ayaash family. எல்லாரும் சுகமாக, எல்லாரும் என்ன செய்கிறீங்க? ஸோ என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தவங்களுக்கு தெரியும், இது வந்து இந்த கொடைக்கானல் டூரோட லாஸ்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ப்ரீவியஸாக இதுக்கு முன்னாடி நம்ம டூர் vlog தான் பார்த்துட்டே வரோம். ஸோ அந்த வகையில் லாஸ்ட்டாக முடிக்கும் போது சொல்லியிருந்தேன், இந்த கூக்கல் பிளிஸோட வியூ பற்றி நம்ம மார்னிங்லேருந்து அடுத்த வீடியோவில் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் என்னெல்லாம் நடந்தது, எங்கே போயிருந்தோம், அதுவும் ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு பிளேஸை பார்த்ததே இல்லை இந்தியாக்குள்ளே. ஒரு மினி சுவிட்சர்லாண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு போன அனுபவம், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஊருக்கு போகிற வழியிலே ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அது எல்லாமே நம்ம வீடியோஸ் போக போக பார்க்கலாம். ஸோ வாங்க அப்படி ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போவோம். கூக்கல் அப்படிங்கிற இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். கொடைக்கானலில் இது ஒரு அழகான கிராமம். ஸோ இந்த இடத்துல வந்து கூக்கல் பிளிஸ் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். அது நைட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வேறு இடத்துல கிடைக்காம நம்ம இங்கே வந்தது. மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளேயே எழுந்திரிச்சாச்சு. வெளியே வர முடியல, தொழுதுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்தோம் உள்ளேயே. அதுக்கப்புறம் கொஞ்சம் விடிஞ்சப்புறம் வெளியில் வந்து பார்த்தா மாஷா அல்லாஹ் அவ்வளோ அழகான வியூ. மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு அழகான ஃப்ரெஷ் ஏரோட ஃபுல்லாக பூக்கள், கண்ணுக்கு குளிர்ச்சியாக, பின்னாடி மவுண்டெயின்ஸ் அதெல்லாம். அதோட முக்கியமான இது என்னென்னா, நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸு தங்கச்சி கல்யாணத்தில் எல்லோரும் ஒன்றா எடுத்திருந்தோம் போடுறதுக்கு. இப்போ ரீசெண்டாக தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து எல்லோரும் ஒன்றா அப்போ போட முடியல, போட்டு ஒரு ஃபோட்டோலேயுமே ஒழுங்காக நிற்கல. ஏன்னா கல்யாணம்னால அப்படியே அரிபரியாகவே போச்சு. ஸோ அது எல்லாமே வந்து ட்ரெஸ் எல்லோரும் எடுத்துகிட்டு வருவோம் இன்ஷால்லா, ஏதாவது டைம் கிடச்சி வாய்ப்பு இருந்தால் போட்டு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அந்த லாஸ்ட் அன்னைக்கு கிளம்ப போகிறோம் இல்லையா, ஸோ அந்த அன்னைக்கு எங்களுக்கு தனி இடம், ஆம்பளைங்க எல்லாத்துக்கும் கீழே தனி இடம். ஸோ அவங்களாம் எழுந்திரிச்சு ரெடியாகி வரத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துடலாம், பிள்ளைகளுக்கும் ஒரு வாட்டி போட்டு எடுத்துடலாம். ஏன்னா இந்த வியூக்கும் அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அந்த பேக்ரவுண்ட் எல்லாமே அவ்வளோ சூப்பராக, ஏதோ வால்பேப்பரில் பார்க்குற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ எடுத்துடலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். பார்த்தா ஐஷா குட்டி மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுது. ஹலிமிஸ் தூங்கிட்டா. அப்புறம் அவ பிள்ளைகள் தூங்குற கேப்லேயே வந்து நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கேயே வந்து எடுத்துக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் அழகான மெமரிஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த இடத்த பற்றி நான் சொல்லியிருந்தேன், போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இது வந்து ஃபேமிலிக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ரீசன் என்னென்னா, இப்போ நைட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் காட்டியிருப்பேன், ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டு. வர வழியில் கூட இந்த பாதையில் கூட எங்களுக்கு எந்த லைட்டுமே இல்லை, அந்தளவுக்கு இருட்டாக இருந்தது. ஸோ பாதி இடம் அடைப்பு இல்லாமல் இருந்தது. ஸோ நாங்கள் இருந்த சைடில் மட்டும் இந்த இடத்துல ஒரு தடுப்பு மாதிரி இருந்தது, அவ்வளோதான். இதுவுமே பிள்ளைங்களுக்கு சேஃப் இல்லை. இதை தாண்டி போனால் அதுக்கு கீழே கீழே வந்து இடம் அந்த மாதிரி இருந்தது. அதனால தான் வந்து பேச்சுலருக்கு தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபைனலி இந்த இடத்துலேருந்து கிளம்ப போகிறோம். நாங்கள் நைட்டு வந்தப்போ இந்த மரங்கள்லாம் இங்கே இருந்துச்சானே கண்ணுக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருட்டாக இருந்தது. வந்து இந்த இப்படி தான் நடந்து வந்தோம், இந்த படியிலேருந்து தான் இறங்கி வந்தோம். பட் எதுவுமே கண்ணுக்கு தெரியல, அவ்வளோ இருட்டாக தான் இருந்தது. சைடில் அந்த வீடு மாதிரி இருக்காங்க மட்டும் சின்ன லேம்ப் இருந்தது. ஃபுல்லாக மொபைல் டார்ச் வச்சு தான் நாங்கள் இறங்கி வந்தது. அதனால தான் நைட்டு கொஞ்சம் புதுசான இடம்னால கொஞ்சம் பயமாக இருந்தது. மற்றபடி ரொம்பவே சேஃபான பிளேஸ் தான். ஆனால் நமக்கு ஃபேமிலியாக போனால் ஓரளவுக்கு இது செட் ஆகாதுன்னு தான் எனக்கு என்னோடய ஒப்பீனியன். அப்புறம் அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் கடையில் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்கள் பிள்ளைகளை ரெடி பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு இட்லி சாம்பார்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இதான் வியூ. அந்த இடத்து இப்படி ஒரு இடம் வந்து கொடைக்கானலில் இருக்குதா அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா எங்களுக்கே லாஸ்ட் டைமில் நெட்டில் சர்ச் பண்ணப்போ தெரிஞ்சது, அதனால சொன்னேன். ஸோ இப்போ அடுத்து எங்கே போக போகிறோன்னா மன்னவனூருங்கிற இடத்துல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, அங்கே தான் போக போகிறோம். ஸோ அந்த மன்னவனூர் இந்த பிளேஸ் கண்டிப்பாக எங்களுக்கு மறக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ அழகான பிளேஸ். உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளியிலவே போட்டிருப்பாங்க. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகும்போதே நம்ம இந்தியாவில் இருக்கோங்கிறதே மறந்துடுவோம். அந்த மாதிரியான ஒரு பிளேஸ். உள்ளே போயிட்டே இருக்கும், நம்ம நடந்து போய் ஒரு சின்ன ஊரை பார்க்குற மாதிரி இருக்கும். எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. ஒரு மினி சுவிட்சர்லாந்து நம்ம நெட்லலாம் பார்த்துருப்போம், அந்த மாதிரியான ஒரு பிளேசஸ் தான். நம்ம இந்த ஒரு இடத்துலேயே நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸ். அண்ட் நாங்கள் போன டைம் வேறு கிளைமேட் வந்து அழகாக ட்ரிஸ்லிங்காக லைட்டாக மலைத்தூறலோட அப்படி வேறு இருந்துச்சா, செம்மையான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா இடங்கள் போக போக அவ்வளோ நீட்டாக பீஸ்ஃபுல்லாக தான் சொன்னேன், இந்தியாங்கிறதே மறந்துடுவோம், அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு இந்த இடம்லாம் பார்க்கல. இது ஏன் சொன்னேன்னு உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நம்ம இந்தியாவில் எவ்வளவோ இடங்கள் இருக்குது அன்ஹைஜீனிக்காக, பொல்யூஷன் நிறைஞ்ச குப்பைகளோட அப்படின்னு. ஸோ இந்த இடம் பார்க்குறப்போ இது அப்படியே டோட்டலாக அப்ராட் கண்ட்ரிஸ் மாதிரி இருக்குதா? ஸோ மக்கள் இங்கே எப்படி நீட்டாக இருக்காங்களோ அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இருந்தால் அந்த மாதிரி நம்ம இந்தியாவே மாறும் இல்லை. ஸோ எனக்கு அது தோணுச்சு, நம்ம இடம் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், இந்தியாவும் மாறணும் அப்படின்ட்டு எனக்கு தோணும். இந்த மாதிரிலாம் அடிக்கடி எனக்கு என்ன வருங்க. ஆனால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, மக்கள் கையில் தான் இருக்குது அது. எப்படி நம்ம ஃபாரின் போனால் நடந்துக்கிறோமோ அதே மாதிரி இந்தியாவும் இருக்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட்டும், இந்தியா கவர்மெண்ட்டும் அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரிக்டான கவர்மெண்ட்டாக இருந்தால் நிறையா விஷயங்கள் மாறும் அப்படின்னு நம்புகிறேன். அதை பற்றி பேசினா வேறு டாபிக் போயிடுவேன். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மாற்றம் தான் நம்மளால் முடிஞ்சது. எப்படி அப்ராட் கண்ட்ரிஸ்லாம் போனால் நம்ம குப்பைகளை எடுத்து நம்ம டஸ்ட்பினில் போடுவோம், நீட்டாக இருப்போம் அந்த இடத்துல. ஏன்னா ஃபைன் அடிச்சிருவாங்கன்ற ஒரு பயம். இங்கே அப்படி இல்லை இல்லை நிறைய பேர் அசால்ட்டாக இருப்போம் இல்லையா, அதுக்காக சொன்னேன். ஸோ மக்கள் கையில் தான் அதுவும் இருக்குது, பாதி, அதாவது பாதி மக்கள் கையில் இருக்குது. சரி ஓகே, நம்ம இதுக்குள்ளே வருவோம். இந்த இடத்த பற்றி பார்க்குறப்போ நேற்று நைட்டு ஒரு குரான் ஆயத்தோட மீனிங் படிச்சிருந்தேன். அப்போ எனக்கு இந்த பிளேஸ் பற்றி நான் வீடியோ போட போகிறேன் அப்படின்ட்டு, சரி நம்ம அதை ஷேர் பண்ணலாம், இறைவன் குரானில் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியட்டும், ஒரு ரிமைண்டர் மாதிரி. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாமா இன்றைக்கி என்ன ஆயத்துன்னு? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷன் வஸ்ஸமாஅ பினாஅ. அவனே உங்களுக்காக பூமியை விரிப்பாகவும் வானத்தை ஒரு முகடாகவும் அமைத்து, وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم. வானத்தினின்றும் அவனே மழையை பொழிவித்து அதனை கொண்டு கனி வகைகளிலிருந்து உங்களுக்கு உணவை வெளிப்படுத்தினான். ஃபலா தஜஅலூ லில்லாஹி அந்தாதன் வ அன்தும் தஅலமூன். இந்த உண்மைகளை எல்லாம் நீங்கள் தெளிவாக அறிந்து கொண்டே இருக்கும் நிலையில் அல்லாஹுக்கு இணைகளை ஆக்காதீர்கள். சுப்ஹானல்லாஹ். ஸோ இது ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி எல்லா கிரியேச்சர்ஸ் பற்றியும் குரானில் நிறைய ஆயத்துக்கள் இருக்குது. நான் சூரா பக்ராவில் வரக்கூடிய இந்த ஆயத்தை உங்களோட ஷேர் பண்ணேன். சரி, அடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், அங்கே நாங்கள் போன இடத்துல ஜிப்லைன் இருந்தது. அதுதான் எல்லாருக்குமே ஆசையாக இருந்தது. அதனால தான் அந்த இடத்துல ஸ்டே பண்ணவே செஞ்சோம், அந்த கூக்கல் பிளிஸ் அது பக்கத்துலன்னு சொல்லி.
ஸோ அந்த ரொம்ப எக்ஸைட்டடாக அங்கே ஏற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போனால் முக்கால்வாசி பேர் ஏற முடியல. காரணம் என்னென்னா அங்கே ஒரு குறிப்பிட்ட வெயிட் வரைக்கும் தான் ஏற முடியும். ஸோ எல்லாருக்குமே அப்செட் ஆயிடுச்சு. அதனால் போட்டிங் போனோம் எல்லோரும். ஜிப்லைன் வந்து கொஞ்சம் பேர் தான் போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹார்ஸ் ரைட் போகிறோம், ஹார்ஸ் ரைட் போனோம். ஸோ ஜிப்லைன் முடிச்சுட்டு அங்கே ரொம்ப தூரம் நடந்து வரணும். இப்போ நடந்து வர வீடியோஸ் பார்க்குறது என் தங்கச்சி தான். அவள் ஜிப்லைன் போயிட்டு அப்படியே நடந்து வர்றா. எனக்கு பர்சனலாக பயங்கர அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ரொம்ப எக்ஸைட்டடாக ஜிப்லைனில் ஏறணும்னு போனேன். பட் என்னாலும் ஏற முடியல. சரி ஓகே அல்ஹம்துலில்லாஹ் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லோரும் கிளம்ப முன்னாடி அங்கே அங்கேயே வந்து லஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து அங்கே ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதனால இந்த இடத்துல அது பக்கத்துலேயே வந்து நம்ம நமாஸ் முடிச்சாச்சு. ஸோ லுஹர் தொழுதுட்டு அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்றதுக்காக வேண்டி போனோம். அங்கே வந்து ஹராமா ஹலாலான்னு தெரில, ஆனால் வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே இருந்துச்சு. சரி நம்ம எல்லோரும் வெஜ்ஜே சாப்பிட்லான்ட்டு வெஜ்ஜே ஆர்டர் பண்ணிட்டோம். ஒரு ஃபுல் மீல்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. நார்மலாக ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி ஒரு பிளேஸில் எப்படி சாப்பிட்றதுக்கும் ஒரு தனி வைப் தான். ஸோ அழகாக இருந்தது எல்லோரும் இப்படி ஒன்றா உட்காந்து இப்படி சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பும்போது என்னென்னா எனக்கு ஃபுல்லாக அயாஷ் தல்ஹாவை இந்த இடத்துலையும் தேடிச்சு. அதனால வேனில் போன உடனே நான் வந்து வீடியோ கால் பண்ணிட்டேன் அவனுக்கு. அவனுக்கு என்னை பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷம், சிரிச்சிட்டே இருந்தான், என்னை பார்த்துட்டே இருந்தான். எனக்கு எப்படா அவனை போய் பார்க்க மாட்டோம் அப்படின்னு தான் இருந்தது. சரி இன்றைக்கியோட டூர் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு கிளம்பி தான் போயிட்டுருக்குறோம். இதெல்லாம் போகிற வழியில் நடக்குது. எங்களுக்கு அயாஷை பயங்கரமாக தேடிச்சு, நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம். இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்குறப்போ அவனை இருந்திருக்கணும்னு தோணுச்சு. ஒரு சில இடங்கள் இந்த ட்ரெக்கிங்லாம் போயிருந்தோம் இல்லையா, அப்போ வேணாம் கஷ்டமாக இருந்துச்சு ரொம்ப, அப்போல்லாம் வேணாம்னு தோணுச்சு. சரி ஒரு வழியாக இப்போது டூருக்கு கிளம்பி வந்த எக்ஸைட்டடை விட இப்போவும் வந்து போகும்போது அவ்வளோ இதாக பிள்ளையை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நிறையா இருந்தது. நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன் என்னை தேடுவானோ அப்படின்லாம். ஆனால் நான் வீடியோ கால் பண்ணுற நேரம்லாம் அவன் என்னை பார்த்து சிரிச்சிட்டு என் கூட பேசிட்டு அந்த மாதிரி ஜாலியாக தான் இருந்தான். காரணம் வீட்லேயும் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அவனை பார்த்துக்க, அம்மா வாப்பா தாத்தா பசங்க எல்லாருமே கூட இருந்தாலும் கலகலன்னு ஜாலியாக இருந்தனால அவன் ஈஸியாக டைவர்ட் ஆகிட்டான். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில தான் வந்து ஒரு இடத்துல, அது எந்த இடம்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் சூப்பரான ஒரு பிளேஸ் தான். ஹில்ஸ் எல்லாம் இறங்கி ரொம்ப தூரம் வந்துட்டோம். இது ஊருக்கு போகிற வழியில் ஏதோ ஒரு பிளேஸ் தான், என்னன்னு சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. இந்த இடத்துல ஆனால் ஒரே இடத்துல எல்லாமே இருந்தது. இந்த ஃபன் பார்க்குன்னு சொல்லி வேல் ஃபன் பார்க்குன்னு இருந்தது. அங்கே வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம், நம்ம சாப்பிட்டுக்கலாம், எல்லாமே எல்லாமே ஒரே இடத்துல. பிள்ளைங்களை விளையாடுறது கேம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் தான். ஸோ அங்கே இறங்கி கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறங்கியிருந்தோம். ஒரு சூக் மாதிரி இந்த இடத்துல எல்லாமே இருந்தது, பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இங்கே போயிட்டு நம்ம மக்ரிப் தொழுதுட்டு ஜம்மு கசர் பண்ணிடலாம், இஷா அதுக்கப்புறம் கிளம்பிடலாம் சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். ஸோ எல்லாருக்குமே பயங்கர டயர்டாக இருந்தது, ரொம்ப உடம்பு வலியாக இருந்தது. ஸோ இந்த இடத்துல தொழுதுட்டு கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போயிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து தொழுகை முடிச்சுட்டு நான் வெளியில் போயிட்டேன். இந்த இடத்த வந்து சுற்றி வீடியோ எடுக்கலாம், எனக்கு இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் பெருசமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் முக்கியமாக இந்த கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் அங்கே ஜாஸ்தி இருந்தது. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுவேன், வாங்குறேனோ இல்லையோ பார்த்துட்டு இருப்பேன் கொஞ்ச நேரம். அதனால சரி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கும் வீட்டில் பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ண வந்தோம். இங்கே என்ன அது இங்கே இல்லை, பக்கத்தில் நிறைய ஷாப்ஸில் கிட்ஸுக்கு தேவையான ஐட்டம்ஸும் இருந்தது. அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அடுத்தது நாங்கள் சாப்பிட போயிட்டோம். இந்த இடத்துல பியூர் வெஜிடேரியன் தான். இந்த பொடி மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எல்லாமே சூப்பராக இருந்தது. கேரட்டில் பண்ணது, அப்புறம் பூண்டில் பண்ணதெல்லாம் சொன்னாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
அதுக்கப்புறம் எங்களோட ஆல் டைம் ஃபேவரேட் அது பன்னீர், அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஸ்பெஷல் பன் பரோட்டா, நூல் பரோட்டா அந்த மாதிரி, அப்புறம் நான் அதெல்லாம் யார் யாருக்கு என்ன வேணுமோ அது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் அவங்களோட சிக்னேச்சரான ஒரு காஃபி ரொம்ப அங்கே ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ அந்த காஃபியும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபைனலாக கிளம்பியாச்சு. ஸோ எங்களுடைய டூர் vlog இதோட முடிய போகுது. ஸோ நம்ம இந்த டூர் vlog ஸ்டார்டிங்லேருந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணேன். ஒரு சிலது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும் கண்டிப்பாக. அல்லாஹ் குரான்லேயும் அதானே சொல்கிறாங்க. ஸோ படைப்புகள், படைப்பினங்கள் எல்லாமே இறைவன் அத்தாட்சிகள் தான். அந்த உலகத்தில் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய நிறைய இடங்கள் இருக்குது. எல்லாருக்கும் போகணுன்ற ஆசையும் நமக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுக்கு தேவையானது நமக்கு வந்து ஹெல்த் அண்ட் வெல்த், நல்ல சூழ்நிலை, இதெல்லாம் அமைஞ்சால் போதும். அது எல்லாருக்கும் அமையணுங்கிற துவாவோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.